போகிற போக்க பார்த்தா தமிழகத்தில் பாஜக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்த பிடிச்சிருவாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ இந்தியா டுடேவோட சர்வே முடிவுகள் வந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா டுடே வந்து அப்பப்போ சர்வே வந்து நடத்துவாங்க. இப்போ லோக்சபா தேர்தல் வச்சா ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்ஸ் கிடைக்கும், ஒவ்வொரு கட்சியும் எவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சர்வே வந்து எடுப்பாங்க. அப்படி தான் இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியா டுடே ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ லோக்சபா எலெக்ஷன் வச்சா தமிழகத்தில் ஐஎன்டிஏ கூட்டணி வந்து 52% வாக்குகள் வாங்குவாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 21% வாக்குகள் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா போன லோக்சபா தேர்தலில் பாஜக 18% வாக்குகள் தான் வந்து வாங்கினாங்க. அதை விட 3% அதிக வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு இந்த ஒரு சர்வேல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து 20% வாக்குகள் தான் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே போன தேர்தலில் அதிமுக கூட்டணி 23% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அவங்களுக்கு 3% கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது என்ன க்ளீனாக தெரியுது, தமிழகத்தில் பாஜக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்த பிடிக்க போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஏன்னா தமிழகத்தில் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு விழுகிற வாக்குகள் அப்படியே தான் வந்து விழுந்திருக்கு. இதில் வந்து அதிமுகவுக்கு விழுக வேண்டிய 3% வாக்குகள் தான் அப்படியே பாஜக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும்போது என்ன தெரியுது, போகிற போக்க பார்த்தா அதிமுகவை பாஜக பின்னுக்கு தள்ளிடுவாங்க அப்படின்றதான் இந்த ஒரு சர்வே ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தெரியுதுங்க. ஆனால் உண்மையிலே இந்த சர்வே ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டு மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா போன தேர்தலில் பாஜக தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கூட்டணிலாம் வந்து அமைச்சு களப்பணிகளை மேற்கொள்ள வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக அதிமுக கூட கூட்டணியில் தான் வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ பாஜக அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ இருந்தே எப்படி கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி களப்பணிகளெல்லாம் வந்து மேற்கொள்ள ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த சர்வே ரிப்போர்ட்டில் சொன்ன மாதிரி 21% வாக்குகளை பாஜக வாங்கிருவாங்க அப்படின்னு தாங்க தோணுது. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இதென்னப்பா டுபாக்கூர் சர்வேவாக இருக்குது, விஜய் அவர்களுக்கு எவ்வளோ வாக்கு விழுகுன்னு சொல்லி இந்த சர்வேல சொல்லவே இல்லை, இது எப்படி நம்புறது அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதில் தாங்க ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும். இது லோக்சபா தேர்தலுக்கான சர்வே. இந்த ஒரு சர்வேல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லோக்சபா தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு வாக்குகள் வாங்க வாய்ப்பில்லை. இதே சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சிக்கு 10லேருந்து 15% வாக்குகள் வரைக்கும் விழுகும் அப்படின்னு இந்த ஒரு சர்வே ரிப்போர்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சர்வே ரிப்போர்ட்லேயே இன்னொரு முக்கியமான விஷயமும் வந்து சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணிக்கு லோக்சபா தேர்தலில் அவங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் வந்து வரும். ஆனால் அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களால அவ்வளோ ஈஸியாக வின் பண்ண முடியாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எதிர்ப்பால ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது. தமிழக முதல்வருக்கும் உடம்பு சரியில்லை, அவரோட பொறுப்புக்கு வந்து அடுத்து அவரோட மகன் தான் வந்து வரப்போகிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறனால எதிர்ப்பலை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த எதிர்ப்பலைக்கு மத்தியில் திமுக 2026 வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது அப்படின்னு இந்த ஒரு ரிப்போர்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026 தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுட்டாங்க. இது வந்து திமுக கட்சிக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இவங்க கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா திமுக வின் பண்ணுறதே கஷ்டம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றது மட்டும் தெரியுதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில கூட்டணி வைக்க விருப்பமாக இருக்கலாம், விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவங்க கூட்டணி 2026 அமைகிறது ஒரு காலத்தின் கட்டாயமாக வந்திருக்கு. இந்த ஒரு சர்வே முடிவுகள்லாம் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அது இவங்க என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சர்வே முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.